அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழர்களுக்காக சிங்களவர்கள் மத்தியில் தமிழர்களே இலங்கை நாட்டின் பூர்வீக குடிகள் என்கின்ற உண்மையை உரத்துச் சொன்ன ஒருவருடைய உயிர் அடங்கியிருக்கிறது. தமிழ் மக்களால் நேசிக்கப்பட்ட சிங்கள இடதுசாரி கொள்கைகளை கொண்ட சகோதரன் டாக்டர் விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் நேற்று தனது 81வது வயதில் காலமானார். அவருடைய தனித்துவம் மிக்க செயல்பாடுகள் சிங்கள அரசியல் தலைவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர் தமிழர்களுக்காகவும் அங்கே வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க என்றும் தவறியவர் அல்ல என்ற நினைவோடு அவரது ஆத்மா சாந்தியடைய நாம் தமிழர்கள் பிரார்த்திப்போம். இலங்கை சிறைகளிலும் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு காலகட்டங்களில் சாவினை தழுவிய தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்றது. வெலிக்கடை சிறை படுகொலை இடம்பெற்ற நாளான 25ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 3:05 மணிக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி ரகுராம், அரசியல் கைதிகளின் பெற்றோர்கள், உறவினர்கள், முன்னிநாள் அரசியல் கைதிகள், கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், சர்வகட்சி அரசியல் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவ மற்றும் ஆசிரியர் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு சின்னமாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. அங்கு உரையாற்றிய ஆறு திருமுருகன் அவர்கள் தன்னுடைய உரையில் தன்னுடைய சிறைவாச அனுபவத்தையும் அந்த சிறைகளில் தன்னுடைய உறவினர்கள் பட்ட துன்பங்களையும் அனைவருக்கான பிரார்த்தனையோடும் நிகழ்ச்சியில் உரையாற்றினார்.
இந்த கைதிகளினுடைய படுகொலை என்பது இன்று நேற்றல்ல. 1983ஆம் ஆண்டு தொடக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது.
கடலுக்கு கூட எல்லை வைத்த கடவுள் ஈழத் தமிழர்களுடைய கண்ணீருக்கு எல்லை வைக்க மாட்டார்களா என்று கவிஞர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லை இல்லாத துயரம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிறையிலே என்ன பாடுபட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள் என்பதை நான் அறிவேன். என்னை பொறுத்தவரை என்னை இந்திய இராணுவம் சிறை பிடித்தது, இலங்கை இராணுவம் சிறை பிடித்தது. சிறையினுடைய துன்பத்தை ஓரளவேனும் அனுபவித்தவன் யான். அந்த வகையிலே சிறையிலே என்ன பாடுபட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்கின்ற போது நெஞ்சமெல்லாம் துன்பத்துக்குள்ளாகின்றது. இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரன் டாக்டர் சோமசுந்தரன் ராஜசுந்தரம் அவர்கள் என்னுடைய பெரியதாயாருடைய மகன். அவர் வைத்தியம் செய்த குற்றத்துக்காக வெலிக்கடை சிறையிலே கொண்டு போய் அடைக்கப்பட்டார். ஏற்கனவே ஒரு செல்லிலே இருந்து கைதிகளை பிடித்து இழுத்து அடித்து கொண்டிருந்த போது அடுத்த செல்லை நோக்கி வந்தபோது உள்ளே நின்றவர்கள், டாக்டர் ஐயா நீங்கள் தான் சிங்களம் கதைப்பீர்கள், முன்னுக்கு போங்கள் முன்னுக்கு போங்கள் என்ற போது வாசல்லே போய் நின்று அவர் பேசி கொண்டிருக்கிற போதே அந்த கதவை உடைத்து விட்டார்கள். அப்படி வந்தவர்கள் வெலிக்கடை சிறையிலே சமையலுக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பு பெரிய கொள்ளியை கொண்டு வந்து டாக்டர் ராய் சுந்தரத்தினுடைய தலையிலே ஓங்கி அடித்து அப்படியே இழுத்து கொண்டு போன காட்சியை டேவிட் ஐயா போன்றவர்கள் கண்ணாலே கண்டு இறக்கும் வரை அந்த துன்பத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அந்த அன்பு வதனம் போன்றுதானே அத்தனை பேரும், என்னுடைய உறவு போன்றுதானே இவர்கள் ஒவ்வொருவரும். நான் நீள நினைந்து சிந்திக்கின்றேன். என்றைக்கு விடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். வணங்குவதை தவிர வேறொன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. நாங்கள் இன்னும் ஒன்றுபடவும் இல்லை, எங்களுக்குள்ளே ஒற்றுமையும் இல்லை, எங்களுக்குள்ளே ஒரு நீதியை கூட நிலைநாட்ட முடியாதவர்களாக பாவிகளாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற போது இருப்பவர்கள் கொஞ்சமாவது தர்மத்தை சிந்திக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தித்து அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக வினை போகமே ஒரு தேகங்கண்டாய் வினைதான் முடிந்தார் சிவன் பாத நினைப்போரை மேவு நினையாரை நீக்கி நன்னறியில் நின்றால் உமைப்போல் ஒருவர் உண்டோ மனமே எமக்குற்றவரே.
யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் அவர்கள் உரையாற்றிய பொழுது இந்த கடந்த கால நினைவுகள் எமது மக்கள் மத்தியில் இன்றும் நிலைத்து நிற்கின்றது, இதிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும் என்ற விவரங்களை தெளிவான ஒரு உரையின் மூலம் தெரியப்படுத்தினார்.
உண்மையில் சாதாரணமாக ஒரு சில மணித்துளிகளே ஒரு தனிமை வாழ்வின் நெருக்குவாரங்களுக்குள் நாங்கள் அகப்பட்டு கொள்ளும்போது அதிலிருந்து மீள முடியாதவர்களாக உள சிக்கல்களுக்குள் நாங்கள் மாட்டுப்பட்டு கொண்டிருக்கும் போது நாட்கள் கடந்து, வாரங்கள் கடந்து, வருடங்கள் கடந்து எப்போது விடிவு வரும் என தெரியாமல் அந்த சிறைக்கூடங்களுக்குள் அடைபட்டு கிடப்பது என்பதும், ஊரும் உறவும் வெளியே எப்படி உயிர் வாழ்கிறது என்பது அறியாமல் இருப்பதும், பிள்ளைகள், மனைவி, பெற்றோர் இப்படியாக உயிரிணைய இருக்கின்ற அத்துணை உறவுகளும் எவ்வாறு வெளியே தங்கள் வாழ்வை கடந்து போகிறார்கள் என்பதை அறியாமல் இருப்பதும் மிக இலகுவாக கடக்கக்கூடிய வேதனைகள் அல்ல. இன்றைக்கும் இந்த துயர் நீங்காது சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நெஞ்சங்களுக்கும் நாங்கள் கூடியிருக்கின்ற இந்த ஆன்மாக்கள் மிகப்பெரிய ஆத்ம பலத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் இயற்கையை பிரார்த்திக்கின்றேன். அவர்கள் விடுதலையாக கூடிய நாட்கள் எங்கள் கண்முன்னே தெரியவில்லை. உண்மையில் இந்த அரசியல் கைதிகளின் விடுதலை என்பது மூன்று வெவ்வேறு பரிமாணங்களை கொண்டிருப்பதாக நான் பார்க்கின்றேன். இன்னமும் சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை உயிர்களுக்கும் ஆன்ம பலம் சேர்ப்பதற்காக நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்வு அவர்களது செவிகளை அடையும் போது நிச்சயமாக சமூகம் சார்ந்த திரட்சியாக ஒட்டுமொத்த எங்களுடைய ஆன்ம பலமாக அவர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் விடுதலையாகி வெளிவர வேண்டும் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் ஊட்டப்படுமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் இந்த நிகழ்வு சாதித்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய படிநிலையாக அது அமையும். 1983ஆம் ஆண்டு எங்களுக்காக அந்த வெலிக்கடை சிறைச்சாலையிலே தங்கள் உயிர்களை இழந்த அரசியற் கைதிகள், அதற்கு பிறகு பிந்துனுவேவ முகாமிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியற் கைதிகள், அதற்கும் அப்பாலே சிறைகளுக்குள் விடுதலையாகக்கூடிய நம்பிக்கை இழந்து மரித்து போன அரசியற் கைதிகள், வெளியில் வந்தும் தங்களுக்குரிய வாழ்வை மிகச்சரியாக முன்னெடுக்க முடியாமல் அதற்குரிய சமூக பங்காற்றுதல் இல்லாமல் இன்றைக்கும் நடைப்பிணங்களாக அடுத்த கட்ட நம்பிக்கைகளை தொலைத்து வாழக்கூடிய அரசியல் கைதிகள், இவர்கள் பற்றியெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம்.
அந்த சிந்தனை நிச்சயமாக நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்ற அந்த உளவியற் போருக்கான ஒரு தத்துணிவை எங்களுக்கு தர வேண்டும். இந்த சமூகம் தொடர்ந்தும் தன்னுடைய நீண்டகால இலக்கிலே இலட்சியம் நோக்கிய நகர்விலே நகர்வதற்கு எங்களுக்காக மரணித்த, எங்களுக்காக தங்கள் உயிர்களை இழந்த இத்துணை நெஞ்சங்களின் அந்த ஆதரவின் பால் நாங்கள் எங்களுக்கான பாதைகளை வகுத்து கொள்ள நாங்கள் தயாராக வேண்டும். நான் நினைக்கின்றேன், இன்றைய நினைவு நாளிலே நாங்கள் உறுதியாக எங்கள் மனங்களில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியும் அதுவாகத்தான் இருக்கிறது என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாவை சேனாதிராஜா அவர்கள் தற்பொழுது அரசியல் தலைவர்களால் தேர்தல் வரும் காலத்தில் மன்னிப்பு கேட்கின்ற நிகழ்வுகள், குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர்களிடமும் இந்த இன படுகொலை என்று இப்பொழுது குறிப்பிடப்படுகின்ற இன கலவரம் என்று அப்பொழுது தெரிவிக்கப்பட்ட இந்த நாள் நினைவுகளை அவர் பகிர்ந்து கொண்டார்.
சிறையிலே அடைக்கப்பட்டவர்களில் சில மாதங்களுக்கு முன்னர் நான் விடுதலை பெற்றுவிட்டபடியால் நான் உயிரோடு இன்றைக்கு உங்கள் மத்தியிலே உங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைப்பது, எதிர்காலத்தில் எங்களுடைய விடுதலை இலக்கை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் நன்றாக ஆராய்ந்து திட்டவட்டமான வழிமுறைகளை தீர்மானித்து செயல்படுவது ஒன்றே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பணியாக இருக்கிறது. இன்று நேற்று நாங்கள் பார்க்கின்ற வகையில் முஸ்லிம் மக்கள் புதைக்கப்பட வேண்டுமா அல்லது எரிக்கப்பட வேண்டுமா என்பதில் அவர்கள் எரிக்கப்பட்டதற்காக அந்த மக்களிடம் மன்னிப்பு கோருகின்ற அரசியல் தலைவர்களாக நாங்கள் இன்றைக்கு செய்திகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை அரசியல் தலைவர்கள் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்காக, தமிழ் மக்களுடைய தேசம் அழிக்கப்பட்டதற்காக, தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டதற்காக அவர் அதற்காகவும் இப்பொழுது வருத்தம் தெரிவிக்கின்றார்கள், மன்னிப்பு கோருகிறார்கள். அந்த வருத்தங்களும் மன்னிப்புகளும் அல்ல எங்களுடைய இலக்கு. இந்த மக்கள் இத்தனை உயிர்களையும் பறிகொடுத்திருக்கிறார்கள் என்றால் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய தேசத்துக்கு விடுதலை தான் ஒரே ஒரு தீர்வாக இருக்க முடியும், மன்னிப்பு அல்ல. அதை சொல்லி நாங்கள் ஏமாற்றப்படக்கூடாது. எதிர்காலத்திலும் நாங்கள் அடைந்த ஏமாற்றங்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்படுவதற்கு இடமளிக்க கூடாது என்ற வகையில் நாங்கள் சிந்தித்து நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய தேசத்தினது, எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய இனத்தினுடைய விடுதலை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை மட்டும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசனும் அதே விடயங்களை தொட்டு இன்று நாம் இதிலிருந்து எங்கு பயணிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தனது உரையை நிகழ்த்தினார்.
ஏற்கனவே எனக்கு முன்னர் பேசியவர்கள் குறிப்பிட்டது போன்று இஸ்லாமிய மக்களினுடைய ஜனாசா எரிப்புக்கு அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஜனாசா எரிப்பு என்கின்றது ஒரு அறிவியல் ரீதியான நிலைப்பாடு அல்ல, முஸ்லிம் மக்களின் மீதான இனக்குரோத வெளிப்பாடாகவே அவ்வாறு எரியூட்டப்பட்டது என்கின்றதை நாங்கள் அன்று தெரிவித்திருந்தோம். ஆனால் ஒரு தேர்தல் நாடகத்திற்காக முஸ்லிம் மக்களினுடைய வாக்குகளுக்காக கேட்ட இந்த மன்னிப்பை தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு மேற்கொண்ட இந்த ஜூலை கலவரம் தொடர்பாக அமைச்சு சார்ந்து அரசு சார்ந்து கேட்பதற்கு தயாராக இல்லை. ஜனாசா எரிப்புக்கு மன்னிப்பு கேட்ட அதே சமயம் நீதி அமைச்சர் விஜயராஜ ராஜபக்ஷ அவர்கள் 1983 ஜூலை கலவரத்திற்கு தனிப்பட்ட ஒரு மனிதனாகத்தான் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றார். ஆகவே தமிழ் மக்கள் மீதான இந்த இன அழிப்புக்கு ஒரு தேர்தல் நாடகத்துக்காக வேணும், வாக்குகளை சுவீகரிப்பதற்காக வேணும் இந்த சிங்கள அரசாங்கம், தென்னிலை அரசாங்கம் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இல்லை. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் தொடர்ந்தும் வெறுமனே இவ்வாறான நினைவஞ்சலிகளில் கூடி கலந்து விட்டு போக போகின்றோமா? தமிழ் மக்களினுடைய விடுதலை என் கண்களால் பார்ப்பேன், நான் மரண தண்டனையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று சொன்னதற்காகவே போராளிகள் குட்டிமணி தங்கதுரை உட்பட அந்த கைதிகளினுடைய கண்கள் கூரிய கம்பிகளினால் தாக்கப்பட்டு கண்கள் குத்தப்பட்டு அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த ஜூலை கலவரத்துக்கும் முள்ளிவாய்க்காலுக்கும் இடையிலான வித்தியாசம் என்ன என்று சொன்னால், ஜூலை கலவரம் இடம்பெற்ற பொழுது இந்த போராளிகளை உசுப்பேற்றி அல்லது இந்த போராட்டத்துக்கு தள்ளிய எங்களுடைய அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் அரசு கொடுத்த வீடுகளில் தஞ்சமடைந்திருந்தார்கள்.
ஆனால் முள்ளிவாய்க்கால் முடிவில் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்த அத்தனை பேரும் தாங்கள் இந்த இடத்தில் நின்று சாவினை தழுவிக்கொள்வோம் என்று சொல்லி சாவுக்கு முற்பட்டார்கள். இந்த ரெண்டும் தான் வித்தியாசம். இப்பொழுது மீண்டும் பழைய ஜனநாயக ரீதியாக போராடுகின்றோம், சாத்வீகமாக போராடுகிறோம் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் கட்சிகளினுடைய கைகளில் தமிழ் மக்களினுடைய தலைவிதி வந்திருக்கின்றது. நாங்கள் இந்த 2009ற்கு பிறகு எதுவும் சாதித்தவர்கள் அல்ல. ஆனால் குரலற்றவர்களின் குரல் போன்ற அமைப்புகள், பல்வேறு சமுதாய அமைப்புகள், சமூக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் முளைவிட்டெழுந்திருக்கின்றன. அவர்கள் ஒரு காலம், அதாவது சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகின்றவை கட்சிகளினுடைய பினாமிகளாக இருந்தவர்கள் அல்லது சிவில் அமைப்புகளில் இருந்து அரசியல் ஆசை கொண்டு கட்சிகளுக்கு தாவியவர்கள் போக, இன்று சிவில் அமைப்புகள் அரசியல் கட்சிகளை வழிநடத்துகின்ற பொறுப்பை எடுத்திருப்பது தமிழ் அரசியலில் ஒரு நல்ல மாற்றம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் நம்பிக்கையோடு நாங்கள் பயணிப்போம். தமிழ் தேசிய விடுதலை தான் எங்களுடைய மக்களினுடைய உரிமை மீட்பு போராட்டம் தான். இறந்து போன எங்களுடைய அரசியல் கைதிகளுக்கும் இந்த கலவரங்களில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கும் நாங்கள் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலியாக அமையும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அங்கு உரையாற்றிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தனது உரையிலும் இந்த விடயங்களை வெளிப்படுத்தினார்.
நாங்கள் இன்று படுகொலைகளில் இருந்து தப்பி வந்தவர்கள், படுகொலை ஆனவர்களை நினைவு கூர்வது, அவ்வாறான நிகழ்வுகள் தொடர்ந்தும் நாங்கள் எவ்வளவு தூரம் தமிழ் மக்கள் தங்களது உரிமைகளுக்காக தமது உயிரையும் கொடுத்து போராடினார்கள் என்பதை அடுத்த சந்ததிகளுக்கு இது கொண்டு போகலாம், கொண்டு போக வேண்டும். ஆனால் அதே சமயம் நாங்கள் எங்களது அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொள்வது, இவ்வாறான விடயங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாத வகையில் நாங்கள் எமது அதிகாரங்களை கையில் எடுப்பது என்பது மிக மிக முக்கியமானது. அந்த அதிகாரங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு நாங்கள் செல்வோமாக இருந்தால் நாங்கள் எந்த அதிகாரமும் அற்ற இலங்கை அரசாங்கம் செய்கின்ற அனைத்து அநாகரிகமான விடயங்களையும் நாங்கள் கொண்டு செல்பவர்களாக ஒரு அப்படியான ஒரு மக்கள் கூட்டமாகத்தான் நாங்கள் இருக்க முடியும். ஆகவே அந்த வகையில் ஏற்கனவே கூறியது போன்ற எங்கள் எல்லோருக்கும் ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. இந்த மண்ணில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள், லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுத்திருக்கிறார்கள், பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் சிறைச்சாலைகளில் பலி கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரத்தை, அந்த அதிகாரங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வது என்பதுதான் எதிர்காலத்திலும் இந்த விடயங்கள் தொடர்ந்து நடக்காமல் இருப்பதற்கான வழிமுறையாகும். அதனை நாங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், மக்கள் கூட்டங்கள், நாங்கள் அனைவரும் அதனை சிந்தித்து நடப்போமாக இருந்தால், நாங்கள் ஒன்றுபடுவோமாக இருந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நாங்கள் அந்த அதிகாரங்களை எங்களது கைகளில் எடுக்க முடியும் என்பது நிச்சயமான ஒரு நம்பிக்கை. ஆகவே அந்த வகையில் நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதுடன் 41 வருஷங்கள் கடந்துவிட்ட நிலையில் நாங்கள் இன்னும் கூட அரசியல் கைதிகள் சிறைச்சாலைகளில் வாடிக்கொண்டிருப்பதும், அதனை அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு இன்று விடுவார்கள், நாளை விடுவார்கள், பேசுகின்றோம் செய்கின்றோம் என்ற பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கின்றனவே தவிர அவர்கள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலைமைகளும் இருக்கின்றது. ஆகவே அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட விரும்பக்கூடிய தென்பகுதி வேட்பாளர்கள் இந்த குறைந்தபட்சம் இந்த விடயத்தையாவது அவர்கள் கவனத்தில் எடுப்பார்களா, எடுக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய தலைவர் கோமகன் அவர்களும் அங்கு உரை நிகழ்த்தினார்.
ஒரு குடும்ப பெண் சுமார் 14 ஆண்டு காலமாக தமிழ் அரசியல் கைதியாக சிறை அனுபவித்து வந்த நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டார். எனினும் பாதிக்கப்பட்ட தரப்பு இன்னொருவருக்கு எதிராக மேன்முறையீடு மன்றில் மீள் வழக்கு தொடரப்பட்டு இந்நிலையில் இவர் மரண தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதோடு நோய் நொடிகளாலும் வாழ்வாதாரமின்றியும் அவலப்படுகின்றார். இவர் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்ட மேன்முறையீட்டு மனு கால நிலுவையிலும் இருக்கின்றது. இந்த குடும்ப பெண்மணியின் விடுதலை மற்றும் வாழ்வாதார விடயத்திலும் அதீத கரிசனை அவசியமாகின்றது. இது இவ்வாறு இருக்க தற்போது சிறையிலுள்ள சிலருக்கு எதிராக இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னரும் கூட புதிய புதிய வழக்குகளை தொடரும் அநீதி இடம்பெறுவதாக அவரது பெற்றோர் கண்ணீர் மல்கிறார்கள். நீண்டகன்று தொடர்கின்ற இது போன்ற பிரச்சனைகளுக்கு யாரிடம் யார் நீதி நியாயம் கேட்பது? உண்மையில் அவலம் சுமக்கும் மக்களின் கவலைகளுக்கான இறுதி இலக்கை நெருங்க வேண்டுமாக இருந்தால் அரசியல் தரப்பு, குடிமக்கள் தரப்பு என்கின்ற பேதமின்றி நாம் அனைவரும் தமிழர்களே என்கின்ற எண்ணக்கருவோடு ஒரு தேசிய இனத்தின் செயல் வல்லுநர்களாக திரள வேண்டும் என்பதே நமது நாளைய சந்ததிகளின் பெருங்கனவாக தெரிகின்றது.
இன்னும் ஒரு செய்திப்பொறி நிகழ்ச்சியில் செய்திகளோடும் தொகுப்புகளோடும் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.